1 கோடி ரூபா பட்ஜெட்ல அக்ரி லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. நம்ம கருமந்துறை லொகேஷன்ல தான் இந்த லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. அதாவது 2 ஏக்கர் 34 சென்ட் பட்டா லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஸோ 2 ஏக்கர் 34 சென்ட்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, அது வந்துருங்க. அதே மாதிரி பாக்கு மரம், தென்னை மரம் எல்லாமே இருக்குங்க, பயிர் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல கண்டிஷன்ல இருக்கு. நம்ம கருமந்துறை லொக்கேஷன்ல தோட்டம் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா இந்த இடத்த நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்ஜெட் என்ன சொல்றாங்கன்னா 2 ஏக்கர் 34 சென்ட்டுமே 1 கோடி ரூபா டோட்டலா சொல்றாங்க. ஸோ நீங்க வாங்க, லேண்டை பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்துல டைரக்டா ஓனர் சிட்டிங்க உட்காந்து பேசினா ரேட்டு முன்ன பின்ன குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த லேண்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சைட் விசிட்டை புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. 7397498396. Thank you.